எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டாம் பாவத்தில் நின்ற கிரகங்கள் அது தரும் பலன்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா நம்ம பார்த்துட்டு வரோம். நேற்று வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிரகங்களை பத்தி நம்ம பார்த்துருந்தோம். இந்த எட்டாம் பாவம்னா என்ன செய்யும், இந்த எட்டாம் பாவத்தில் நிற்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த 3 கிரகங்களும் என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு பத்தி பார்த்துருந்தோம். இன்னைக்கு புதன், குரு, சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எட்டில் புதன் நின்றிருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி இப்ப சொல்றேன். எட்டில் புதன் பொதுவாகவே வேலையாட்கள், நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு தோதா வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. பாத்தீங்கன்னா நம்ம சொல்றது ஒரு இடத்துல நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம், நமக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை செய்வாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு சொந்த தொழில் செஞ்சுட்டு இருப்போம், நமக்கு கீழே ஒரு 4-5 பேர் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி வேலையாட்கள் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் புதன் உள்ள நபர்கள். இவன் போய் எங்கேயாவது ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்துருவான், பார்த்தா நம்ம தலையில வந்து அது உருண்டுட்டு இருக்கோம். இல்லைன்னா ஒரு வேலையை எடுத்து வச்சிருப்போம், நம்ம கிட்ட வந்து கரெக்டா அந்த வேலைக்கே வரமாட்டான். அந்த மாதிரியாக எட்டில் புதன் இருக்கக்கூடியவர்கள் தனது வேலையாட்கள் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதனால இந்த எட்டில் வேலை புதன் இருக்கிற நபர்கள் பொதுவாகவே தனக்கு கீழே வச்சிருக்கக்கூடிய வேலையாட்களை இவ யாரை என்ன கொஞ்சம் விசாரிச்சு வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி அவன் வேலைக்கு சரியா வர்றது, அவனை நம்பி ஒரு வேலை எடுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த எட்டில் வேலையா புதன் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமா செய்யக்கூடியது ரொம்ப நல்லது. இந்த எட்டில் புதன் இருப்பவர்கள் வேலையாட்கள் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தைரியமா ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலியமாக சில சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒருரா பார்த்துக்கலாம், வரதா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியமா ஒரு விஷயத்தை செய்யறது. அவன் என்னடா சொல்றது, வாடா நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயலை செஞ்சு அதுக்கப்புறமேல அதில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக, அதாவது அந்த பிரச்சனைக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்காம தைரியமா வர்றதை பார்த்துக்கலாம்டா அப்படின்னு போய் செய்யறாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி தைரியமாக சில செயல்களை செஞ்சு அதன் மூலமாக சில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் புதன் உள்ள நபர்கள். மற்றவர்களுக்கு உபதேசம் செய்து, மற்றவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்து அதன் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருந்திருப்பான், நீ இப்படி மாத்தி வேணா செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி நம்ம சும்மா ஏதோ நல்லது சொல்லிட்டு வருவான். ஆனா அந்த நல்லதுக்கு சொன்னதே அது அவன் அதே மாதிரி செஞ்சு அதுல ஒரு பிரச்சனை வந்துடும் அவனுக்கு. பார்த்து இவர் தாங்க என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி மற்றவர்களுக்கு சில உபதேசத்தை சொல்லி அதன் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, சும்மா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம நான் போய் நல்லதுன்னு நினைச்சு சொல்லிட்டு வந்தேன், அது கடைசியில பார்த்தா எனக்கு பிரச்சனையா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி சில மற்றவர்களுக்கு உபதேசம் செய்து அதன் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் புதனுள்ள நபர்கள். பொதுவாகவே புதிதாக சில முயற்சிகளையும் புதிதாக சில மாற்றங்களையும் செய்து அதன் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் புதன் உள்ள நபர்கள். நல்ல ஒரு டீசெண்டா போயிட்டு இருந்திருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, அதுல நமக்கு அழகா போயிட்டு இருந்திருக்கும். இது இப்படி செஞ்சு பார்த்தா என்ன அப்படிங்கிற மாதிரியான சில புதிய முயற்சிகளும் சில மாற்றங்களையும் செய்து அதன் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதுக்காக ஒரு கடன் வாங்குறது, அதுக்காக ஒரு சில ஒரு ஒரு விஷயத்தை செய்யறதுன்னு செஞ்சு அதுல போய் சில சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் புதன் உள்ள நபர்கள். நண்பர்கள் ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் புதன் உள்ளவர்கள். நண்பர்களிடையே சில கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஒரு 10 பேர் நல்லா க்ளோஸா பழகுவாங்க, அவனுக்காக ஒரு பிரச்சனை போய் நின்று கடைசியில் நம்மளை மாட்டி விட்டு அவன் எஸ்கேப் ஆகி ஓடிடுவான். அந்த மாதிரியான நண்பர்கள் ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவர்களிடையே சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த எட்டில் புதன் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி காதல் விவகாரங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த எட்டில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். ரொம்ப தீவிரமா லவ் பண்ணி அந்த லவ் விட்டு வெளியே வராம அதுல போய் சில பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த எட்டில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா படிப்பில் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த புதன் எட்டில் உள்ளவர்களுக்கு ஏற்படும். நல்லா படிச்சுட்டு இருக்க குழந்தைகளா இருக்கும், திடீர்னு அந்த படிப்பின் மீது ஒரு மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, கல்வியை வந்து பாதியிலே தடை செய்யக்கூடிய வாய்ப்புலாம் அந்த எட்டில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி மனம் பாத்தீங்கன்னா இரட்டைத்தன்மையோடு எந்த விஷயத்திலும் செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் புதன் உள்ளவர்கள். ஒரு விஷயத்தை எடுத்து செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா நல்லா இருக்குமா, நம்மளால இதை செய்ய முடியுமா, செஞ்சா ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற மாதிரியான மனம் எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு தன்மையிலும் எந்த ஒரு நிலையிலும் இரட்டைத்தன்மையோடு அந்த செய்யலாமா வேண்டாமாங்கிற மனதோடையே ஒரு செஞ்சு அதில் பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை கரெக்டாக அந்த டைமுக்குள்ள கரெக்டாக செஞ்சுட்டு வரதை பார்த்துக்கலாங்கிறத ஒரு மனமா இருந்தாலும் கூட இந்த இரட்டைத்தன்மையோடு செஞ்சு அதுல ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் புதன் உள்ளவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டில் குரு உள்ளவர்கள். தந்தையாருடன் தந்தையார் சொல்லக்கூடிய விஷயங்களில் தந்தையாருடன் கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் குரு உள்ளவர் நபர்கள். என்னடா இவர் சூரியனுக்கும் அதே மாதிரிதான். ஏன்னா சூரியன் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த குரு பகவான் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியா வரனால இவர் இந்த எட்டில் குரு இருக்கக்கூடியவருக்கும் பாத்தீங்கன்னா தந்தையார் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சில மனக்கசப்புகளையும் என்னடா எப்ப பாரு ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அதெல்லாம் இந்த எட்டில் குரு உள்ளவர்களும் சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கும். தந்தை வழி உறவுகள், அதாவது அத்தையா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்காங்க பாருங்க. அவர்களுடன் கருத்து மோதல்களும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த எட்டில் குரு உள்ளவர்களுக்கு ஏற்படும். அவங்களோட இந்த தந்தை வழி சொந்த ஒவ்வொரு சிலர் பார்த்தீங்கன்னா தாய் வழி சொந்தத்தோட நல்லா நெருங்கிய தொடர்போடு இருப்பாங்க. அப்பாவோட உறவு அப்படியே கட் ஆயிரும், அவங்களுக்கு வந்து அப்பாவோட உறவே இருக்காது, அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இந்த எட்டில் குரு உள்ளவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பல தடைகளை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். ஆரம்ப காலத்துல பார்க்கலாம், இல்லை இப்ப நடைமுறையில கூட இருக்கலாம். ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் ஒரு தடைகளையும் ஒரு பிரச்சனையும் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. பணம் கிடைக்கும், கைக்கு கிடைக்கக்கூடிய பணமா இருக்கும், இருந்தும் கூட கிடைக்காத சூழ்நிலை. நம்ம ஒரு பணத்தை யாருக்காவது கொடுக்கணும், அந்த டைம்ல கொடுக்கணும்னு இருந்தா கூட அந்த கொடுக்க முடியாத சூழ்நிலை. செஞ்ச வேலைக்கு கூட சரியான அந்த பொருளாதார நிலை ஊதியம் கிடைக்காத சூழ்நிலை. இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடைகளை சந்தித்த நபராக இருப்பார்கள் எட்டில் குரு உள்ளவர்கள். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு மனக்கவலை கொண்ட நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் குரு உள்ளவர்கள்.
ஏதாவது ஒரு மனக்கவலை, குழந்தை இல்லாமல் கூட இருக்கலாம், அல்லது குழந்தை இருந்தும் கூட அந்த குழந்தையை பற்றி ஒரு மனக்கவலை, சரியா படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, படிக்க மாட்டானே, சொல்றதை கேட்க மாட்டானேங்கிற மாதிரியான மனக்கவலை கூட இந்த எட்டில் குரு உள்ளவர்களுக்கு ஏற்படும். ஏன்னா குரு வந்து புத்திரகாரகன், சூரியனுக்கும் இது பொருந்தி வரும். ஏன்னா சூரியன் வந்து காலபுருஷனின் ஐந்தாம் அதிபதியா வரனால, ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தை குறிக்கிறதுனால சூரியனுக்கும் இது ஒத்து வரும், குருவுக்கும் இது ஒத்து வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ நம்பிக்கை, இறை வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்களில் அதிகமா நாட்டம் இல்லாத நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் குரு உள்ள நபர்கள். என்னத்த போய் சாமி கும்பிட்டு நமக்கு என்ன சாமி கும்பிட்டாப்புல எல்லாம் கிடைச்சிருமா அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு தெய்வ நம்பிக்கையும் இறை நாட்டமும் இல்லாதவர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் குரு உள்ளவர்கள். எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகும்போதும் சரி, அவங்க வீட்டுல எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகும்போதும் சரி, அது ஒரு சில தடைக்கு பின்னோ இல்லாத சில பிரச்சனைகளுக்கு பின்னோ நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இந்த எட்டில் குரு உள்ளவர்களுக்கு. ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி வீட்டில் நடக்க போகுதுன்னா சில சின்ன ஒரு சங்கடம் ஒன்று வரும் தெரியுங்களா, வீட்டுக்கு அந்த நடக்க போற நிகழ்ச்சிக்கு முன்னாடி ஒரு சில சங்கடங்கள் வரும். அந்த மாதிரியாக சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்பு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் குரு உள்ளவர்கள். அதே மாதிரி இந்த எட்டில் குரு உள்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை அதிகப்படியான ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாத நிலையில இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஞாபகம் மறதி அடிக்கடி வந்துட்டே இருக்கும். ஒரு பொருளை வச்சுட்டு அந்த வச்ச இடம் தெரியாம தேடக்கூடிய நிலை இந்த எட்டில் குரு உள்ளவர். இங்கே தானே வச்சேன், இப்பதான் வச்சுட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி இங்க ஆனும் அதுக்குள்ள அந்த பொருளை இங்கே வச்சேனா, இல்லை கம்பெனில வச்சுட்டு வந்துட்டேனா, ஆஃபீஸ்ல வச்சுட்டு வந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு எட்டில் குரு உள்ளவருக்கு அந்த ஞாபகம் மறதி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும் இந்த எட்டில் குரு உள்ள நபர்களுக்கு. தான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயரதிகாரியின் தொந்தரவு உள்ளவர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் குரு உள்ளவர்கள். நமக்கு ஈக்குவலா வேலை செய்யறவனா இருப்பான், நமக்கு கீழே வேலை செய்யறவனா கூட இருப்பான். ஆனா அவங்களுக்கு எந்த விதமான அந்த மேலதிகாரி குடைச்சல் கொடுக்க மாட்டாரு, நம்மளை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பான். நம்ம ஒரு நல்ல வேலை செஞ்சுட்டே இருந்தா கூட அந்த வேலையை செய்ய விடாம ஒரு தடை செஞ்சுக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி எட்டில் குரு உள்ளவருக்கு மேலதிகாரிகளோட ஒரு குடைச்சல், ஒரு மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய நபராக தான் மேலதிகாரி இருக்கக்கூடியவராக இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குடும்ப நபர்களிடையே சில கருத்து மோதல்களில் ஈடுபட்டு கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். இந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள் வந்து யாராவது சொன்னா கூட நை நைட்டே இருக்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி, நான் வெளியே கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த வகையில் சில சஞ்சலங்களையும் மனக்கசப்புகளையும் பொருளாதாரம் சார்ந்த தடைகளையும் பிரச்சனைகளையும் அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்களை பேசி அதன் மூலியமாக சில பிரச்சனைகளையும் பின்விளைவுகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். ஏதோ ஒரு இடத்துல போய் 10 பேர் நின்று ஏதோ பேசுறாங்க தான் நம்மளும் ஏதோ டக்குன்னு, ஏன்னா நம்ம சூழ்நிலைக்கு வந்து அந்த இடத்துல நம்ம பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல நிற்க முடியாது, நம்ம வாய் சும்மா இருக்காது, ஏதோ அந்த இடத்துல பேசி சில பிரச்சனைகளை வாங்கிக்கிற மாதிரி வந்துடும். அந்த மாதிரி தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத விஷயங்களை பேசி சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டில் சுக்கிரன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி மனைவியிடம் சில கருத்து வேறுபாடுகளோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கருத்து மோதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். பெண்கள் ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். நண்பர்கள் வழியில சில கருத்து வேறுபாடுகளும் மனக்கசப்புகளையும் அடிக்கடி சந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நண்பர்கள் ரீதியா நல்லா க்ளோஸா, அதாவது ஏற்கனவே புதனுக்கு சொன்ன மாதிரி தான். ஏன்னா புதன் நண்பனை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த சுக்கிர பகவான் வந்து ஏழாம் அதிபதி, காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியா வரனால ஏழாம் இடம் என்பது நண்பர்களை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிற இடம் அப்படிங்கிறதுனால அந்த நண்பர்கள் அப்படிங்கிற விஷயம் இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்களுக்கும் பொருந்தி போகும். இந்த நண்பர்கள் சொல்லக்கூடிய நண்பர்களுக்காக ஒரு பிரச்சனை அப்படின்னு அவன் எஸ்கேப் ஆயிரும், நம்ம மாட்டிக்கிறோம்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்களால் கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாயம், நண்பர்களாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த இது தடைபடக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த எட்டில் சுக்கிரன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். நான் ஒரு நம்ம 10 விஷயத்துக்காக போய் ஒரு நிற்போம் நண்பர்களுக்கு. ஆனா அந்த நண்பர் நமக்கு நல்லா பழகக்கூடிய ஒருத்தன் வந்து நம்ம ஒரு விஷயத்துக்காக கூட வந்து நிற்க மாட்டான். அப்படிங்கும்போது அந்த நண்பர்களால் கிடைக்கக்கூடிய ஆதாயம், அதனால அந்த எட்டில் சுக்கிரன் இருப்பவர்கள் பொதுவாகவே நண்பர்களுக்காக சில விஷயங்கள் போய் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. பிறரது உதவி பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த கிடைக்கக்கூடிய நேரத்தில் தடைபடக்கூடிய வாய்ப்பு இந்த எட்டில் சுக்கிரன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். ஒரு நான் உனக்கு நீ என்னப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா, நான் தரப்பா உனக்கு பணம், இதை வச்சு நீ நல்லா முன்னேறிவா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. நான் தரேன்னு சொல்லி உறுதியா சொல்லிட்டு போனவன் அந்த கிடைக்கக்கூடிய பணம் கிடைக்கக்கூடிய நேரத்துல சரியான முறையில கிடைக்காம அது ஒரு தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த எட்டில் சுக்கிரன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். இப்ப நான் சொல்லியிருக்க பதிவெல்லாம் பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தோடு சேர்த்து இந்த கிரகங்களோட தன்மையும் இணைத்து சில பலன்களா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு 3 கிரகங்களை பத்தி பார்த்திருந்தோம், நாளைக்கு 3 கிரகங்களை பத்தி பார்ப்போம். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.